RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு கேட்டிங்கன்னா, செங்கமலையம்மன் திருக்கோவில், கருப்பசாமி கோயில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செம்பட்டியிலிருந்து கன்னிவாடிக்கு போகிற வழியில், கன்னிவாடிக்கு முன்னாடி ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி இடது கை பக்கம் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாகவும் இயற்கை எழில் கொஞ்சம் அழகோட அழகாக அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்ல இருந்து பக்கத்துலேயே விநாயகர் இருக்காரு. அப்படியே உள்ளே போனால் செங்கமலையம்மன் இருக்காங்க, கருப்பசாமி இருக்காரு. நீங்கள் தேடி போய் அலைய வேண்டியவே அவசியமே இல்லை. ரோட்டு மேலேயே இருக்காங்க. இதுக்காக நீங்கள் ரிஸ்க் எடுத்து போகன்ற அவசியம்லாம் இல்லை. ரோட்டு மேலேயே இருக்கனால வண்டி அப்படியே ஓரமாக நிப்பாட்டிட்டு இந்த கோயில் இறங்கி போய் சாமி கும்பிட்டுவாங்க. பாருங்க, எவ்வளோ அழகான இடம். ஆலமரம் பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிச்சிருக்கும் போல தெரியுது. இயற்கை சூழல்ல அருமையாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்க்க வேண்டிய கோயில் ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்கள் நாங்கள் போட உள்ளோம். டிஜிட்டல் முறையில் ஒளிபரப்ப தயாராக இருக்கிறோம். அம்மா செங்கமலை அம்மன் இவங்க தான். இயற்கை சூழலில் இருக்கனால மனசுக்கு அமைதி நிறைய கிடைக்கும். கண்டிப்பாக அவசியம் போய் பாருங்கள். RISHI TV மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறத நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். ரொம்ப தூரம் தேடி போக வேண்டிய அவசியம்லாம் இந்த கோயிலுக்கு இல்லை. கன்னிவாடிக்கு முன்னாடியே ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இடது கை பக்கம் இருக்குது. ரோட்டு மேலே இருக்கனால நீங்கள் இறங்கி போய் சாமி கும்பிட்றதுக்கு வசதியாக இருக்குது. அவசியம் போய் இந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. வேண்டுதல் வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். ஐயா கருப்பு இருக்காரு, கண்டிப்பாக எல்லாத்தையும் காவு காப்பாரு.
பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு இடம். போய் கொஞ்சம் அமைதியாக உட்காந்துட்டு மனசு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம். சூப்பராக இருக்குது. ஐயா கருப்பு இவர் தான். இந்த மாதிரி கோயில்கள்லாம் இருக்குன்னு தெரிய வைக்கிறதுக்காக மட்டுமே இந்த சேனல்கள் உருவாக்கப்பட்டது. அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க. நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். ரோட்டு மேலே இந்த கோயில் இருக்கனால தேடி போக வேண்டிய அவசியம் இருக்காது. கண்டிப்பாக போய் பாருங்கள். RISHI TV மூலியமாக நீங்கள் பார்க்குறத நாங்கள் மீண்டும் பெருமையாக நினைக்கிறோம். வணக்கம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.